என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முகேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க முவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நன்றி ராஜமண்டி வணக்கம் என்ன ஒரு தகவல் வந்துச்சு செந்தில் மன்னர் வீட்டுல வந்து அதிகாலையில போய் காவல்துறை வந்து அச்சுறுத்தணும் சொன்னாங்க அது உண்மையா நீங்க தான் உங்களுக்கு டேட்டா இப்போ ஒரு சவுத் தகவல் கேள்விப்பட்டேன் ஆமா அவன்மதான் அதாவது எட்டு பேர் கொண்ட டீம் வந்து செந்தர் வீட்டுக்கு வேட்டுக்கு போயிருக்காங்க அதிகாலை இரண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு போய் அந்த கதவை தட்டியிருக்காங்க யாரும் துறக்கலாங்க துறக்கல உடனே மேல மாடியில ஏறி கீழே குதிச்சு வந்து உள்ள டச் பண்ணிருக்காங்க அப்படி டச் பண்ணும் போது அங்க வந்து ஒரு எப்பவுமே ஒரு அஞ்சாறு இளைஞர்கள் வந்து அங்க இருப்பாங்க இவங்க அசதில தூங்கிட்டு இருந்துருக்காங்க தூக்கத்தை எழுப்பி கேக்கும்போது ஒரு மல்லர் வந்து ஏதோ ஒரு விஷயமா வெளியே போயிட்டாரு அப்படி மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க அப்ப இங்க இங்கதானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்து வீடுல எல்லாத்தையுமே சர்ச் பண்ணிருக்காங்க சர்ச் பண்ணிட்டு அங்க இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவங்களுடைய மனைவி அவங்கள இது பண்ணி இது இருக்கு செல்போன் இருக்கு வாகனம் இருக்கு எங்க செந்தில் மல்லரை அப்படின்னு மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வராங்க அப்ப

எஃப்ஐஆர் வந்து ஜங்ஷன் அங்க இது செய்யப்பட்ட இடத்துல வந்து அங்கதான் வந்து வந்து தகவல் இருக்காங்க தெரியல கூறிய தெரியல இப்ப அண்ணன் கூட நீங்களே தொடர்ந்து பயணிக்கிறீங்க ஏன்னா அண்ணன் வந்து நிறைய நீங்க அருகாமையில் இருக்கிறனால வந்து அண்ணன் தொடர்ந்து அவரோட நேர்காணல் எல்லாமே உங்களோட அஹ் ஊடக வந்து வந்துட்டு இருக்குது அண்ணன் வந்து எப்பவுமே தமிழ் தேசிய சிந்தனவாதி ஏன்னா முன்ன வந்து மலர் மரவர் ஒற்றுமை வந்து முதன் முதல்ல வந்து அந்த இணக்கத்துக்கான விஷயத்த கொண்டு வந்ததே அண்ணன் தான் அண்ணனை பார்த்தா நம்மளை போன்ற எல்லாம் வந்து நம்ம தமிழ் தேசிய நம்ம இணக்கத்துக்கான விஷயத்த நம்ம பேச ஆரம்பிச்சோம் ஆமா ஆனா இன்னைக்கு அண்ணன் செந்தில் மலர் அவர்கள் வந்து அந்த நெல்லை சந்திப்புல இவ்வளவு தூரம் வந்து அண்ணன் அஹ் உணர்ச்சி காரணம் என்ன எதனால இப்படி பேசினார் ஏன்னா எங்களுக்கே ஒரு கேள்வியாக இருந்தது உணர்ச்சி வச்ச பேச்செல்லாம் வந்து அது அது வந்து உண்மை பேசிருக்கிறார் இல்ல இருந்தாலும் ஒரு சமூக தலைவர் அப்படிங்கும்போது அது இன்னைக்கு பொது வழில ஒரு அரசுல அறிவிக்கப்பட்ட ஒரு தலைவர் இன்னைக்கு என்ன அந்த சமூக தலைவர் பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு வந்து நீங்க ஒரு சமூகத்தை வந்து ஒடுக்குறீங்க அதுதான் குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்ப முத்துராமலிங்க தேவர் வந்து இப்படி உங்களுக்கு செய்ய சொன்னாரா அப்ப அவர் அவருடைய பின்னணி என்ன என்று பேசக்கூடிய அளவுக்கு வந்து அதை வந்து விட்டு செல்லு நீங்க வந்து வந்து ஒடுக்கணும் தனக்கு கீழானவர்களாக பார்க்கணும் அப்போ எண்ணங்கள் வந்து உங்களுக்கு எங்கிருந்து தோன்றுது நீங்கள் பின்பற்றக்கூடிய தலைவர்கள் இருந்துதான் அந்த அந்த சிந்தனை வந்து உங்களுக்கு தோன்றும் அப்ப நீங்க பொதுவெளியில் வேற மாதிரியாகவும் உள்ளுக்குள்ள வேற மாதிரியாகவும் நீங்க வந்து நடந்துக்கிறீங்க அப்ப இதை வந்து கேள்வி கேட்கக்கூடிய உரிமை செந்தில் மின்னருக்கு உண்டு ஏனென்றால் பாதிக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து அவர் பேசுகிறார் பாதிக்கப்பட்டவருடைய குரலாக அவர் பேசுகிறார் நீங்க வந்து எத்தனை நடந்திருக்கு யாராவது ஒரு ஆள் வந்து இது கண்டிச்சு அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைமைகள் பேசியிருக்கிறீங்களா அந்த சமுதாயத்துக்கு வந்து இன்றும் இந்த அளவு கூட வந்து எஸ்எஸ்டி வழக்கு வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த அளவுக்கு இன்னும் பேசக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இவ்வளவு கொடுமைகள் நடந்தும் சமாதானம் பத்தி இருக்கீங்களா இல்ல கருத்தல் இல்ல இல்ல பொது வழியில கருத்தில் ரீதியா பேசுறதுக்கும் ஒரு சில வார்த்தையில வந்து அவதூறு வார்த்தைக்கும் அதுல வித்தியாசம் இருக்குல்ல இமானுவல் சேரார பற்றியும் வந்து குற்றம் சாட்டியிருந்தாரு அண்ணன் வந்து அவர் வந்து ஐயா இமானுவேல் சேரார பற்றியும் பேசிருந்தாங்க இது சம்பந்தமா கூட அம்மா பிரபாராணி பிரபாராணி அம்மா வந்து தொடர்பு ஐயாவோட மகள் மூன்றாவது மகன் வந்து போன் அடிச்சு என்ன தம்பி நீங்க எல்லாம் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்கீங்க செஞ்சில்கூடி பேசிருக்கா அப்படியே எங்களுக்கு எல்லாம் மன வருத்தம் அளிக்குது அப்படின்ற மாதிரி அம்மா வந்து வருத்தப்பட்டாங்க இல்ல இருந்தாலும் ஒரு பொது வழில்ல சில ஏன்னா நாகரிகமான கருத்தை வந்து அண்ணன் முன்வைக்க கூடியவர் திடீர்னு அந்த மாதிரியான அது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்திய இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி பேசியது அது வந்து அது வந்து தவறானதுதான் அது வந்து மாற்று கருத்து இல்லாக இமானுவேல் சேகரன் சுதந்திர போராட்ட வீரர் தான் அதுல எந்த மாற்று கருத்து இல்ல ஏன்னா அவர் வந்து ராணுவ வீரரா பணியாற்றி இருக்காரு ராணுவ வீரராக பணியாற்றியிருக்கிறவர்கள் அனைவரும் சுதந்திரப் போராட்ட வீரர்தான் அதுல எந்த மாற்றத்தும் இல்லையா இன்றைய வரைக்கும் ராணுவ வீரர்கள் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் தனக்கு சுதந்திர மக்களுக்கான சுதந்திரத்துக்காக தானே போராடிட்டு இருக்காங்க அப்ப சுதந்திர போராட்ட வீரர் தானே இந்த இடம் செத்துக்கிட்டு இருக்காங்களா ராணுவத்திரன் இப்ப அன்றைக்கு இருந்த காலகட்டங்கள் வந்து அந்த பிரிட்டிஷ் மனப்பான்மை அந்த பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருந்த காலகட்டம் அது வந்து பாகிஸ்தானுடைய வந்து எல்லை பிரச்சனை சீனாவுடைய எல்லை பிரச்சனை இருந்த காலகட்டம் இதெல்லாம் வந்து வந்து ராணுவத்துக்கு போறதே வந்து போனா இழப்புதான் எப்போ வரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி கிடையாது அன்றைக்கு ஒப்பந்தம் எல்லாம் கிடையாது மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்குமான ஒப்பந்தம் எல்லாம் கிடையாது ஐக்கிய நாடு சபையெல்லாம் வந்து அப்பெல்லாம் இல்ல அப்ப அப்படிப்பட்ட காலகட்டங்கள் வந்து ஒரு ராணுவத்துக்கு போய் அந்த அகிந்தராக பணியாற்றி அவர் ஒரு தியாகம் செய்திருக்கார் என்று சொன்னால் இந்த மக்களுக்காக ஒரு போராட்ட வச்சு நான் சொந்தருக்காக போராட்டிக்கிட்டு இருக்கேன் பாதிக்கப்படுறாங்களே என்ற ஒரு கொதிப்பில் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து கட்டமைச்சு அம்பேத்கர் எல்லாம் வந்து போயிட்டு வந்து வந்து பேச வைக்கிறார் அப்ப இப்படிப்பட்ட ஒரு வீரர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் தியாகி அப்ப தியாகின்றது வந்து மக்களுக்காக உயிர்ச்சியாக செய்தவர் அவரால் வந்து ஒரு பென்ஷன் வாங்கிட்டு அமைதியாக வந்து ஆசிரியர் அப்ப வந்து அவருடைய குடும்ப பின்னணியே வந்து ஒரு நல்ல பொருளாதார பின்னணி உள்ள குடும்பம் தான் எந்த மாற்று கருத்தும் வாழ முடியும் ஆனால் அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து முயற்ச முடியாது அவர் சுதந்திர போராட்ட வீரர் தான் அவர் மக்களுக்காக தன் உயிரை கொடையாக கொடுத்த தியாகி அதனால்தான் இந்த அரசு வந்து தவிர்க்க முடியாமல் இன்றைக்கு வந்து அவருக்கு நினைவு மண்டபமும் அந்த அரசு விழாவும் அறிவிச்சிருக்கு வரலாறு இல்லாதவர்களுக்கு எப்படி அறிவிப்பாங்க கண்டிப்பா அதெல்லாம் வந்து அந்த பொதுவில் பேசினா எல்லாரும் கொஞ்சம் சகோதரத்துவ ரீதியா நம்ம பேசுகிறது வந்து ரெண்டு பக்கமும் பேசணும் அப்படிங்கறதுக்காக வந்து மன்னர் அப்படி பேசுறாரு அது ஒரு பேச்சுல வந்து நம்ம அது அந்த கருத்துக்கு வந்து நம்ம முரண்படுறோம் தரவுகளின் அடிப்படையில் வந்து ஒரு விஷயத்தை பேசும்போது அது யாராக இருந்தாலும் தரவுகளின் அடிப்படையில் விஷயத்தை பேசும்போது அதை வந்து நம்ம செவி சாய்க்கணும் அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் வந்து அதை வந்து கோலி கட்டமைப்புகளை யாரும் உருவாக்கி முடியாது உருவாக்க கூடாது அப்படி உருவாக்கி நீங்க வந்து அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு பின்புலத்தான ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு தான் அந்த அரசியல் வந்து ஒரு மக்களை ஒடுக்கக்கூடிய அரசியலாக இருந்தால் அந்த பின்புலத்தை உடைக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு உண்மையான ஒரு சமுதாய பற்றாளருக்கும் அல்லது இயக்கவாதிகளுக்கும் உண்டு அந்த அந்த உண்மையை வந்து உடைச்சிருக்கிறாரு அது வந்து வந்து நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும் பாராட்டணும் எந்த மாதிரி வழக்கில் வந்து போடப்பட்டிருக்கு இரண்டு மூன்று பிரிவுகள் சொல்லியிருக்கிறாங்க என்ன சரியா தெரியல அது அவதூறு வழக்குகள் இந்த மாதிரி தலைவர்களை வந்து இந்த மாதிரி பேசுறது அந்த மாதிரி வழக்கு தான் போடுவாங்க பெரிய அளவுலாம் இருக்க வாய்ப்பு இல்லை இந்த மாதிரி வழக்கு அது வந்து நீதிமன்றத்தில் சென்று அது உண்மையான தரவுகளை அவர் கொடுக்கும்போது அது அவர் வந்து அவருக்கு மேல தண்டனைகள்லாம் உள்ளாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை ஐயா சரண பத்தி பேசும்போது அவங்க யாருமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க நம்ம மக்கள் நிறைய தவறுகள் இருக்குல்ல அதாவது இன்னைக்கு வந்து ஐயா பத்தி பேசும்போது எல்லாம் எங்க போனானு கேக்குறவங்க எத்தனை பேர் வந்து சௌத்ரி பேசும்போதோ இல்ல மத்தவங்க எப்பயும் ஃபைல் பண்ணாங்க அது ஒரு கேள்வி இருக்குல்ல அது நம்ம மேல இருக்கக்கூடிய தவறு தானே இன்னைக்கு இத்தனை இயக்கங்கள் இருக்கு எல்லாருமே வந்து அவங்க சமூகத்தை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது ஏன்னா அவர்கள் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவரை வந்து இருந்தாலும் பேசுனா அது அவங்களோட எதிர்கொள் இருக்கத்தான் செய்யும் ஏ மாற்றுக்கிறது வந்து நம்ம இயக்கங்கள் ஏன் அப்படி எல்லாம் வந்து ஏன்னா நீங்களும் ஒரு இயக்கம் வச்சிருக்கீங்கறக்காண்டிதான் நான் கேக்குறேன் நம்ம இயக்கங்கள் ஏன் அதை வந்து முன்னெடுக்கலாம் என்ன காரணம் ஆமா புகார் அளிக்கல அப்படிங்கிறது வந்து இயக்கம் சார்பில் இருக்கக்கூடிய தவறு மக்கள் மீது வந்து தவறு கிடையாது அப்ப இயக்கங்கள் வந்து ஏன் வந்து புகார் அளிக்கிறாங்க அப்படின்னா இணக்கத்துக்கான முயற்சிகள்ல வந்து தேவேந்திரகுடா சமுதாய இயக்கங்கள் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டுகிட்டு இருக்குது அப்படிங்கிறதா அதனுடைய பொருள் அதாவது என்ன சொன்னாலும் பரவாயில்ல நாங்க வந்து ஒரு இணக்கத்தை விரும்புறோம் நாங்க வந்து ஒரு சண்டைகள் விரும்பல ஒரு மோதல் போக்குகளை விரும்பல அப்படிங்கறதா அந்த இயக்கம் வந்து புகார் அளிப்பாம இருக்கிறதுக்கான காரணம் அடிப்படை காரணம் ஆனா அப்படிங்கிறது வந்து அது அது ஒரு பெரிய விஷயம் இல்ல ஆனால் புகார் அளிக்காமல் இருந்தாலும் கூட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இந்த அரசு அதோடு இந்த சி எஸ்டி ஆணையம் இவங்கெல்லாம் வந்து சோமோட்டவாக அந்த பிரச்சனைகளை வந்து கையாளணும் யாரு வந்து குற்றம் வந்து புரிவாங்களோ அது வந்து வன்கொடுமை நிகழ்த்துறாங்களோ வன்கொடுமையை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு பேச்சை வந்து பேசுறாங்களோ அவர்களை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கும் இந்த எஸ் எஸ் ஆணையத்துக்கும் இருக்குது அதை வந்து அவர்கள் வந்து ஒழுங்காக கடைபிடிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு எங்களுடைய வேலை என்ன ஒரு அமைதியான ஒரு மா மாவட்டத்தை மாநிலத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம் ஒரு மோதல் போக்கு கடந்த கால கசப்புகள் இருந்து மீண்டு மீண்டும் ஒரு அமைதியான ஒரு போக்குகள் வந்து தமிழகத்தில் நில வேண்டும் அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் அது செயல்பாடாகவும் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து புகார் அளிக்கிறதுக்கு வந்து இவங்க மேல புகார் அளிக்கிறதுக்கு வந்து தயக்கம் இதெல்லாம் கிடையாது அது வந்து நமக்கு அப்படி வந்து சட்ட ரீதியாக தண்டிக்கணும் இவங்களை தண்டிச்சா ஆகணும் அப்படின்னா சட்ட ரீதியாக நடைமுறைக்கு வந்து எந்த எல்லைக்கும் நம்ம போக தயாரா இருக்கிறோம் இன்னைக்கு வந்து கூடுதலாகவே நமக்கு சட்டம் இருக்குது இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது நம்மளை வந்து நம்ம சார்ந்த தலைவர்கள் வந்து நம்ம மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து தவறாக அவர்கள் பேசினால் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய வேண்டும் இதுதான் சட்டத்தினுடைய சாராம்சம் ஆனா இது வந்து சோமாட்டாவா வந்து இது வரைக்கும் இல்ல நம்ம என்ன நினைக்கிறோம் நீ வந்து ஒரு சில பேர் இப்படி செய்யறாங்க ஒரு சில பேர் அப்படி இது பண்றாங்க அப்படி சட்டம் அதாவது இந்த சட்டத்தை வந்து தானா காவல்துறை வந்து எடுத்து ஒரு சமூகத்தை பத்தி ஒரு சமூக தலைவரை பத்தி பேசும்போது அவங்க எல்லாம் வாண்டா வந்து நீங்க வழக்கு பதிவு செய்யணும்ங்கிறீங்களா ஆமா அதுதானே வந்து சார் அவங்க தானே அரசு எதுக்கு இருக்குது நம்மளை பாதுகாக்க இருக்குது அதிலும் குறிப்பாக இந்த பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டமே இதனால கொண்டு வந்து சமூக நீதி இயக்கங்கள் வந்து சமாதானத்துக்கு போக்கத்தான் கடைபிடிக்க முடியும் தவிர வந்து இயக்குங்களுக்கு நேற்று ஆர்ப்பாட்டத்துல வந்து செந்தில் மில்லர் வந்து பேசிட்டாரு அப்படிங்கறதுக்காக குதிக்கிறாங்க அப்படியே அப்ப அது வந்து அது இல்ல விஷயம் நீங்க பேசும்போது அப்ப நாங்க என்ன பண்ணோம் சமாதானத்தை விரும்பணும் அப்ப நாங்க பேசும்போது நீங்க சமாதானத்தை விரும்புறதுக்காக முயற்சிகளை ஈடுபடணும் அப்ப யாருமே வந்து குரல் கொடுக்கல அப்ப இதுதான் வந்து சமூக இணக்கம் வந்து யார் விரும்புறா சமூக இணக்கத்தை வந்து யார் விரும்பல அப்படிங்கறது வந்து இப்ப வெட்ட வெளிச்சமா இருக்கு இதை வந்து அரசு கண்காணித்து இது போன்ற கைது நடவடிக்கைகள் வந்து தேவையற்றது இப்படி செந்தில் மலரை வந்து கைது செய்த துடிக்கிற துடிக்கூடிய இந்த அரசு காவல்துறை சொமோட்டோவாக வந்து இத்தனை இத்தனை பேரையும் வந்து கைது செய்யணும் இத்தனை பேர் மேல வழக்கு போடணும் எத்தனை பேர் வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு என்ன தூங்கிட்டு இருக்கா யாருடைய நிழல்ல வந்து அந்த அந்த எஸ்சி ஆணை ஆணையம் இயங்குது யாருக்காக இயங்குது இல்ல நீங்க எஸ்சி எஸ்டி பத்தி நீங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுறீங்க என்னன்னா இப்ப காவல்துறையோட அழுத்தம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து எங்க தலைவர் வந்து இப்படி பேசிட்டாரு அப்படின்னு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில தானே இப்ப நீங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீங்க எஸ்சி எஸ்டி இப்ப அது வந்து நமக்கு பயன் நமக்கு நல்லாவே தெரியுது சரிங்களா அதனாலதான் நீங்க நம்ம பட்டியலிட்ட கேக்குறோம் இந்த பட்டியல இருந்தாலும் அந்த அஹ் துப்பத்தை தான் சந்திக்கிறோம் பட்டியல இல்லாட்டினாலும் அதை சந்திச்சுட்டு போறோம் அப்படின்னா தான் நம்ம பட்டியலிட்ட கேக்குறோம் அது ஒரு உரம் இருக்கட்டும் சரிங்களா நம்ம என்ன சொல்ல வரோம்னா இப்ப அவங்க சமூகத்துல இருக்கக்கூடிய இயக்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு ஓ தொடர்ந்து கூடக்கூடிய கூடிய அழுத்தம் அதாவது கம்ப்ளைண்ட் இதையே வந்து இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இப்ப ஐயா சேனார் பற்றி அவரோட புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடிய இயக்கங்கள் ஏன் இதை கண்டிக்கல இது சம்பந்தமான ஏன் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் சமூகத்துக்கான இயக்கங்கள் இருக்கு ஏன்னா தவறா கூடாது அண்ணனும் ஒரு இயக்கம் வச்சு நடத்துறீங்க ஒரு ஊடக வச்சு நடத்துறீங்க அப்படிங்கும் போது நீங்க முன்னெடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம்ல அப்ப நீங்க ஒரு வாரத்தை கேட்கலாம் அதாவது நாங்க அன்னைக்கு வந்து எங்களோட இயக்கம் சார்ந்து வந்து நாங்க காவல்துறையிட்ட வந்து வழக்கு வந்து தொடர்ந்தோம் இது நடவடிக்கை எடுக்கல அப்புறம் எங்களுக்கு ஏன் வச்சா நடக்குது அப்படின்றத நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம் அப்ப நீங்க எந்த ஒரு கம்ப்ளைண்டும் பண்ணாம சமூக நல்லிணக்கம்ங்கற தேவைதான் சமூக நல்லிணக்கத்துக்கு தேவை மெயின் வந்து அவங்க தவறு செய்தாலும் அவர்கள் வந்து கண்டிக்கிறதோ அவங்க மீது வழக்கு தொடர்வதோ அது இயல்பு தானே முருகன்ஜி அவர்கள் வந்து கால் தூசி பெறாதான்னு சொல்லும் போது மூவேந்தர் புலிப்பட இன்னும் ஒரு சில ஆட்கள் எல்லாம் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில அவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க சரிங்களா அதே மாதிரி இத்தனை இயக்கங்கள் வந்து அதாவது நான் என்ன சொல்றேன்னா சமூக ஒற்றுமை நமக்கு தேவைதான் தனிநபர் வந்து ஒழுக்கம் மட்டு ஒரு தலைவரை பத்தி பேசும்போது அதை அழுத்தம் கொடுத்து இது போன்ற சாதிய வன்முறைகள் வந்து வந்துடக்கூடாது இல்ல சமூக நல கிட்டக்கூடாதுன்னு இப்ப அவங்களை போன்ற இயக்கங்கள் வந்து கண்டிப்பா ஒரு ஆஹ் வழக்கு வந்து பதிவு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இல்லை ஏன் அதை தவறுறீங்க ஆமா இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து இந்த சட்ட நடவடிக்கை வந்து பாயும் இப்ப சட்ட ஒருங்கிணைப்பு குழு வந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அங்கங்க வந்து சட்ட ரீதியா செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து ஒருங்கிணைத்து இது ஒன்று யாரும் இதுக்கு முன்பு யாரும் பேசி இருக்கிறார்கள் இப்பொழுது யாரெல்லாம் பேசக்கூடியவர்கள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை வந்து வழக்கு தொடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்ப நம்ம ஒருங்கிணைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்

அது வந்து ஆர்பாட்ட நோக்கம் வந்து இதுல இந்த சாரம்சத்தில் அடங்கி இருக்கு அப்படிங்கறது என்னுடைய பின்புலத்தை அமலப்படுத்தாமல் ஒரு பிரச்சனை சரி செய்ய முடியாது ஒரு ஒரு இதுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டு வந்து வெட்டுறீங்க அடிக்கிறீங்க சிறுநீர் கழிக்கிறீங்க அப்படின்னா வந்து அந்த ஆதிக்கம் எங்கிருந்து வருகிறது அந்த ஆதிக்கம் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த பிம்பத்தை வந்து நம்ம அம்பலப்படுத்திய நேர்மையான ஒரு விஷயத்துக்கு வந்து கட்ட தவறு தவறுதானே எதுக்காக கட்டமைக்கிறீங்க நீங்க எக்க எக்கச்சக்க மாவீரர்கள் இருக்கிறாங்க பிரபலான விடையா அன்னைக்கு மாவீரர்கள் நமக்கு தேவை தமிழர்களுக்கு ஆஹ் இல்லைன்னா தமிழ்நாட்டுல வந்து எத்தனை பேர் இருக்காங்க வூஷி இருக்காங்க அவரே சொல்லி இருக்கிறார் வூஷி இருக்கிறாங்க அதெல்லாம் செக்கெழுத்த சுதந்திரத்திற்காக அப்ப இப்படிப்பட்ட மாவீரர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அப்ப தேவையில்லாத ஒரு கட்டமைப்பு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதை வந்து எங்களுக்கே சொல்ல கொடுக்குறீங்க நீங்க போங்க எங்களையே வந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்குறீங்க எங்களையே வந்து கொலை செய்யறீங்க எங்க ஏன் சூறையாடுறீங்க எங்களையே கொள்ளடிக்கிறீங்க எங்க ஆறு மாடுகளையும் திருடுறீங்க இதுதான் வந்து பின்புலம் பொதுவாகவே அந்த நெல்லை பகுதியில் இரு சமூகங்களும் அவங்க சமூகத்திலையும் பாதிக்கப்படுறாங்க நம்ம சமூக இளைஞர்கள் அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான வேணும் அப்படி எல்லாம் எந்த இடத்திலும் கிடையாது ஒரு இடத்திலும் கிடையாது இல்லப்பா ரீசென்ட்டா கடைசியா நடந்த அந்த பின்ரோட படுகொலையும் அது நம்ம சமுத்த சார்ந்த இளைஞர்னு பண்ணாங்க அதற்கு முன்னாடி ஒரு அப்பாவி இளைஞர் வந்து நெச்சில மஞ்சள் போட்டு வச்சிருந்தனால நம்ம நிலை ஆர்ப்பாத அதிர்வினைகளை பற்றி வந்து நம்ம பேசக்கூடாது எதிர்வினைகள் இருக்கு தண்டி அவ வந்து அதாவது அந்த எதிரிவினைகள் வந்து அத்தி சுத்தார் போல இருக்கும் தொடர் தெரியாத நம்ம வந்து கூடாது அத அவனுடைய கொலைகள் வந்து இது பண்றதுக்காக வந்து இப்ப எத்தனை காலத்துலதான் நம்ம நசிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கும் போது ஒரு எறும் கடிக்குது இல்ல ஒரு எறும் புத்த கால் நிக்கும் போது வந்து நம்ம வாழ்வையே சொதச்சிட்டானே அப்படி சொல்லி கடிக்குது இல்ல அந்த கடியதான் அது வந்து அத்தி புத்தா அங்க ஒன்று ஒன்று மாதிரி இருக்கிறோம் அதை வந்து அது வந்து அது ஒரு விடுதலைக்கான ஒரு போராட்டமா தான் நம்ம பார்க்கலாம் அது வந்து குற்றமாலாம் நம்ம பார்க்க கூடாது கருத கூடாது ஆமா அதாவது அதுதான் நான் வந்து வேறுனே ஒரு உதாரணம் சொன்னேன் நான் இந்த பொறிகள் வந்து சண்டை போடுறதுக்கும் ஒரு சிங்களம் வந்து நம்ம அடிக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு அப்ப அப்படி போது நம்ம வந்து தாக்கல் நடத்தும் போது அவன் இறந்தான்னா அது வந்து அந்த இறப்பு வந்து பெரிய விஷயம் கிடையாது நம்ம விடுதலைக்காக போராடக்கூடிய இழப்பு தான் பெரிய விஷயம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இறப்பு வந்து அது பெரிய விஷயம் கிடையாது உதாரணத்துக்கு பாகிஸ்தான்காரன் வந்து நம்மளை அடிக்கிறான் நம்ம அவரை வந்து நம்ம அடிக்கிறோம் அப்ப நம்மளும் துன்புறுத்துறோம் அப்படின்னு போறாது அப்படி இல்ல விடுதலைக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம் ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கு நாட்டுல பாண்டியர் அரசை இழந்ததுல போராட்டம் நம்ம மீதான ஒடுக்குமுறைகள் பனிரெண்டாம் நூற்றாண்டுகள்ல இருந்து தொடங்குது பள்ளி இலக்கியங்கள்லாம் அதனாலதான் உருவாகுது நம்ம வந்து ஒளிவெல் மீது அடக்குமுறை செய்யறது அப்ப இதுல இருந்து நம்ம மீளவே முடியல கிட்டத்தட்ட ஆயிரம் நூற்றாண்டு போராட்டம் இது போராட்டத்துல வந்து உயிர் பலிகள் ஆகத்தான் செய்யுது நம்ம நம்ம பக்கம்தான் இழப்பு நம்ம பக்கம் வந்து பயங்கரமான இழப்பு இதெல்லாம் நம்ம பேசணும்னா உட்காந்து பேசணும்னா பெரிய அளவுல பேசிட்டே இருக்கணும் நன்றி